எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதத்தில் மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடிவருமென்று சொல்லக்கூடிய வகையில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கின்றபோது இந்த மாதத்தின் துவக்கத்தில் உங்களுடைய ஜென்மராசியில் ராகு இரண்டில் செவ்வாய் மூன்றில் குரு நான்கில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். ஐந்தில் புதன் ஏழில் கேது பனிரெண்டில் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிரன் நான்கிலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு மாறுகிறார். ஜூலை பதினொன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு இரண்டிலிருந்து மூன்றிற்கு மாற்றமடைகிறார். ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான உங்களுக்கான கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஆகும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற வழக்குகள் உங்களுக்கு லாபத்தில் முடியும். உங்களுடைய பேச்சு ஆற்றல் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவு முறைகளில் ஒற்றுமை பிறக்கும். ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரையில் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருவும் இரண்டாம் அதிபதி செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பார்கள். அதாவது இரண்டாம் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் இணைகிறார். எனவே ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வராத நீங்கள் வராது என்று நினைத்து கொண்டிருந்த பணம் உங்களை வந்து சேரும். பணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு செவ்வாய் குருவுடன் இருக்கும் காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். ஆக இந்த காலகட்டங்களில் குடும்ப விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் நல்ல குடும்பம் அமைவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். சில காரியங்களை மற்றவர்களிடம் உங்களுடைய பேச்சு திறமையால் உங்களுடைய வார்த்தைகளை சிறப்பாக பிரயோகம் செய்வதன் மூலமாக பிறரை எளிதாக கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்வீர்கள். மேலும் சொந்த தொழில் செய்பவர்கள் வியாபாரம் செய்பவர்கள் நல்ல பண வரவுகளை லாபத்தின் மூலமாக பெறுவீர்கள். உங்களுடைய வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களும் தொழிலில் புதிய ஒப்பந்ததாரர்களும் ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் ராசிக்கும் மூன்றாம் இடத்தில் பயணிக்கும்போது நீங்கள் தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரணங்கள் ஆடைகள் வீடு நிலம் சொத்து வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும்.
மேலும் தந்தையாரின் சொத்து மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இதுவரையில் விலை போகாமல் இருந்த பழைய சொத்துக்கள் பொருள்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபகரமாக விலை போகும். உங்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவதால் உங்களுடைய தந்தையாருக்கு உடல் ரீதியான மனரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ஆசைகள் இந்த செவ்வாய் பகவானால் நிறைவேறும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் பதவிகள் உங்களை தேடி வரும். ஆக இந்த செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு பிறகு நாற்பத்தைந்து நாட்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ராஜயோகம் நிறைந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து அவருடன் இணைவதால் செவ்வாயின் ஆதரவு பலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய முதல் தர யோகாதிபதியான செவ்வாயும் ராசியின் அதிபதியான குருவும் இணைந்து இருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பாகும். மேலும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதி வரையில் புதன் ஐந்திலிருப்பார். எனவே வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். நல்ல தொழில் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆக புதன் ஐந்தாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்திற்குள் ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து சுக்கிரனும் நுழைகிறார். உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மனக்குழப்பங்கள் தீர்ந்து மனதில் தெளிவும் நிம்மதியும் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். சுக்கிரன் ஐந்தாமிடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டமும் அதிர்ஷ்டமான காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான ராசிநாதனான நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சாதகமற்ற சூழ்நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் கோல்சாரத்தில் குருபகவானுக்கு மூன்றாமிடம் என்பது பலவீனமான இடமாக கருதப்படுகிறது. ஆனால் குருபகவான் மூன்றாமிடத்தில் இருந்தாலும் கூட அவர் பார்க்கின்ற பார்வைகள் வலுவான இடங்களில் விழுகிறது. அதாவது குருபகவான் மூன்றிலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் போன்ற அருமையான இடங்களை பார்த்து உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். குருபகவானின் பார்வை உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான திருமணம் காதல் கூட்டாளி எதிர்பார்ப்புகள் களஸ்திரஸ்தானத்தை சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுவதால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும்.
காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் நடந்தேறும். மேலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஏழாமிடம் கூட்டாளிகளை குறிக்கக்கூடியது என்பதால் உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இடையே நல்லிணக்கம் ஏற்படும். வாழ்க்கை துணை, காதல் துணை, தொழில் துணை என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகளுக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், ஆதாயம் அதிகரிக்கும். மேலும் குருபகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய தந்தையாருக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் தீரும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குருபகவான் பார்வையிடுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குருபகவானால் உங்களுக்கு பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். ஆக குருபகவான் மூன்றாமிடத்தில் அவருக்கு சாதகமற்ற இடத்திலிருந்தாலும் கூட அவர் பார்க்கின்ற பார்வைகளின் மூலமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் கோல்சாரத்தின்படி மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மன உளைச்சல், மன அழுத்தம், மனக்குழப்பத்தையும் கொடுக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் நன்கு சிந்தித்து யோசித்து முடிவு எடுப்பது சிறப்பு. மேலும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பித்து ஒரு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. தற்போது உங்களுக்கு ஆரம்பித்துள்ள இந்த ஏழரை சனியும் ஒரு சில சிரமங்களை, சங்கடங்களை, இடர்பாடுகளை ஏற்படுத்தி ஒரு சில தடைகளை கொடுக்கும். என்றாலும் கடந்த ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிபகவான் வக்ரநிலைக்கு திரும்பியுள்ளதால் நான்கரை மாத காலகட்டங்கள் வரை அவர் வக்ரநிலையில் இருக்கப் போவதால் இந்த வக்ர காலகட்டங்களில் சனி தன்னுடைய இயற்கை தன்மைக்கு மாறாக சுப தன்மையோடு உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். மேலும் சூரிய பகவான் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஜூலை பதினேழாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது கோபத்தை குறைக்க வேண்டும். என்றாலும் சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் புதனுடன் இணைவதால் சூரியனால் கெடுபலன்கள் எதுவும் இல்லை. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரையில் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இந்த ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருப்பார். ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ராகு பகவான் பயணிக்கவிருக்கிறார். ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள்ளேயே ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிக அளவிலான ஏமாற்றங்களையும் இழப்புகளையும் கொடுக்கும்.
வாழ்க்கையில் அதிக அளவிலான தோல்விகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஏனெனில் ராகு பகவான் என்பது மிக பிரமாண்டமான கிரகமாகும். நிழல் கிரகம், ஏமாற்று கிரகம். ராகு பகவான் உங்களை எந்த அளவுக்கு ஏமாற்ற முடியுமோ அந்த அளவிற்கு ஏமாற்றுவார். உங்களுடைய பேராசைகளை தூண்டிவிடுவார். ஆனால் அந்த பேராசைகள் நிராசைகளாக மாறிவிடும். எனவே ராகு பகவான் ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. இந்த ராகு பகவானால் உங்களுக்கு தெண்ட செலவு, தேவையற்ற அவமானங்கள், வாழ்க்கையில் வீண்விரயங்கள், அலைச்சல், வேலை இழப்புகள், பதவி குறைப்பு, வருமான குறைப்பு இவ்வாறான தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையில்தான் ராகு பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஜென்மராசிக்குள் ராகு இருக்கின்ற வரையில், அதாவது மே மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையில் மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். இந்த ராகு பகவானால் ஒரு சிலருக்கு உடல் எடை கூடும். ஞாபக சக்தி குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. எங்காவது எதிலாவது ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எனவே மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ராசிக்குள் ராகு இருக்கும்போது யாரையும் அவ்வளவு எளிதில் நம்பக்கூடாது. புது நபர்களை நம்பக்கூடாது. குறுக்கு வழியில் செல்லுதல், ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்றவற்றில் ஈடுபடுவதை தவிர்த்தல் நல்லது. ஐம்பதாயிரம் போட்டால் பத்து கோடி இருபது கோடி கொடுப்போமென்று சொல்லக்கூடிய இடத்தில் பணத்தை போட்டு ஏமாறுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மொத்தத்தில் பார்க்கின்றபோது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் செவ்வாய் பகவானின் ஆதரவு மிகச்சிறப்பாக உள்ளது. என்றாலும் ஜென்மராசிக்குள் ராகு இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சந்திரன் எட்டில் மறைந்து சஞ்சரிக்கக்கூடிய தினங்களான சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது ஜூலை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த தேதிகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது.